நாம் இன்னைக்கு வணங்கக்கூடிய எல்லா பெருந்தெய்வங்களுக்கும் மேலே உள்ளதுதான் குலதெய்வம். அவன் சந்திக்காத கஷ்டங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் குலதெய்வ வழிபாட்டில் ஏதோ ஒரு குறை இருக்குன்னு. மக்கள் இருந்தாலும் எத்தனை விதமான மகான்கள் இருந்தாலும் குலதெய்வம்ங்கிறது தான் மிக மிக ரொம்ப ரொம்ப முக்கியம். வருடத்துல ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்தாகணும். இல்லைன்னா நமக்கு காரிய தடைகள் நிறைய வரும். அந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்னு குலதெய்வத்துக்கு தானே தெரியும். அது எதை சரி பண்ணணுமோ முடிந்த மட்டும் சரி பண்ணும். பாவங்கிறது விடாது நம்மளை. ஆனால் குலதெய்வம் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கும். எப்படியோ நடத்தி ரொம்ப அவசியம். எனக்கு பணம் கடனாக போச்சு, எனக்கு வேலை போச்சு, இல்லைன்னா எனக்கு வேலையில் பிரச்சனையாக போச்சு, இது எல்லாத்துக்குமே கிரக அமைப்புகள்லாம் இருந்தாலும் குலதெய்வத்துடைய அனுகூல குறைவு இருந்து குலதெய்வத்துக்கிட்ட நமக்கு வக்ரம் இருந்தால் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துடைய அனுகூலமும் கொஞ்சம் குறையும். இப்படி செய்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வம் வக்ரம் உங்களை விட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் குலதெய்வம் சாந்தமாயிடும். குலதெய்வம் சாந்தமாயிட்டா அப்புறம் சொல்ல தேவையில்லை, நம்மளுடைய குடும்பங்கள் சீராக போயிட்டு இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு, குலதெய்வமே எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எதை எப்படி வழிபாடு செய்யணும், யாரை வழிபாடு செய்யாம குலதெய்வ வழிபாடே செய்யாம எந்த பெருந்தெய்வங்களுக்கு வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு பெரும் பலன் கிடையாது.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருடைய கேள்வி, பல பேர் இதை கேள்வியாக கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, குலதெய்வம். இந்த குலதெய்வம்னா என்ன, குலதெய்வத்துடைய பங்களிப்பு நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம், குலதெய்வத்தால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இதை தான் இன்றைக்கி நம்ம முடிஞ்ச மட்டும் விரிவாக பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, எத்தனை இன்பங்கள் வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் மத்தியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னா குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு எப்படி ஒரு மனிதனுக்கு தேவை அப்படின்னா, அது அவனுடைய வாழ்நாளில் அவன் சந்திக்காத கஷ்டங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் குலதெய்வ வழிபாட்டில் ஏதோ ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம். குலதெய்வம்னா யாரு எப்படின்னு முதல்ல பார்ப்போம். குலதெய்வம் நமக்கு ஒரு அப்பா அம்மா எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்காற்றல் உடைய ஒரு நபர் யாருன்னா அம்மாவும் அப்பாவும். இவங்க நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அம்மா அப்பாவுடைய பெயர் தெரியலை அப்படின்னு ஒரு சூழல் ஏதாவது ஒரு மனிதனுக்கு இருந்தால் அந்த மனிதனுக்கு மரியாதை அப்படிங்கிறதே இருக்காது சமூகத்தில்.
அம்மா அப்பா பேர் தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அப்படி இருந்தால் தான் அவனுக்கு ஒரு மரியாதை. அது எந்த அளவுக்கு ரொம்ப அவசியமோ குலதெய்வம் அதை விட ஒரு பங்கு அவசியம்னு சொல்கிறாங்க பெரியவங்க. தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இதுதான் பிரதானம், இல்லைன்னு மறுக்கலை. அது நம்ம இப்போ பிறந்ததற்கான அடையாளம். ஆனால் முன்னோர்களுடைய அடையாளம்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா, அவ்வளோதான் நமக்கு தெரியும். இதை தாண்டி நமக்கு தெரியாது. நமக்கு தெரியறது அம்மா அப்பாவுக்கு தெரியும், அடுத்தது தாத்தா பாட்டி. அதை விட கொஞ்சம் சில பேருக்கு அந்த அவங்களுடைய அம்மா அப்பா தெரியும். அதாவது நம்மளுடைய அப்பாவுடைய அப்பா அம்மா, இதை தாண்டி தெரியாது. ஏன்னா அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் குலதெய்வம் எப்படி அப்படின்னா, ஒருத்தருடைய குலத்துக்கு, அதனால தான் குலதெய்வம்னு சொல்லுவோம். ஒருத்தருடைய குலம் காப்பது யாருன்னா குலதெய்வம் தான். இப்போது என்னுடைய ரெண்டாவது முதல் அப்பா அம்மா அம்மாவுடைய சரி, அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவ்வளோதான் தெரியும். இதை தாண்டி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் குலதெய்வம் தெரிஞ்சு வச்சுருப்போம். பல பேர்களில் குலதெய்வங்கள் இருக்குது, பல குடும்பத்துக்கு குலதெய்வமாக இருக்குது. அந்த பேர் தெரியும், ஆனால் தாத்தா பேர் தெரியாது. அதுக்கு முன்னாடி உள்ள தாத்தா பேர் தெரியாது. ஏன்னா தொடர்ந்து கூட வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் எதுன்னா குலதெய்வம் மட்டும்தான். தெய்வங்களில் பல ரகங்கள் இருக்குது. அப்போது எல்லா தெய்வத்தை விட மிக மிக முக்கியமான தெய்வம் எதுன்னா குலதெய்வ வழிபாடும் குலதெய்வம் மட்டும்தான். அதனால தான் வீட்டில் யாராவது நம்ம வாத்தியார்கள் ஹோமங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு வாத்தியார்களை வர வச்சிங்க அப்படின்னா எல்லாம் தயார் செய்துட்டு அந்த ஹோமத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் தயார் செய்துட்டு ஃபஸ்ட்டு ஓம் குலதெய்வத்தாய நமகன்னு ஆரம்பிப்பாங்க. குலதெய்வத்தை வழிபாடு முதல்ல பண்ணணும். எது நம்ம வீட்டில் வந்து பூஜை செய்கிற அந்த வாத்தியார் இருப்பார் இல்லையா, நம்ம உட்காந்து பூஜை பண்ணும்போது முதல்ல குலதெய்வத்தை வணங்கிடணும். அப்புறம் ஒன்று ஒன்றா குலதெய்வம், அப்புறம் ராசி தெய்வம், நட்சத்திர தெய்வம், கிராம தெய்வம் வரும். அடுத்தது கிராம தெய்வம், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு என்ட்ரி போட்டுட்டு பண்ணணும். எந்த பூஜையாக இருந்தாலும் குலதெய்வத்துக்கு முதல்ல செய்திடணும். அப்புறம்தான் நமக்கு மற்றதெல்லாம் உண்டு. வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குதுன்னு வைங்க, இந்த விசேஷமாகப்பட்டதுக்கு ஒரு பத்திரிக்கை அடிக்கிறோம். முதல் பத்திரிக்கை குலதெய்வத்துக்கு வச்சுட்டு வந்துடுவாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு விளக்கேற்றிட்டோ இல்லது ஒரு அங்கே ஒரு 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 குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு வழிபாடு, அந்த வழிபாடை முடிச்சுட்டு தான் அந்த தொடங்கமே இருக்கும். அவங்களுடைய குலத்தில் அந்த தொடக்கமே இருக்கும். ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு கல்யாணம் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது இன்னும் கொஞ்சம் நல்ல விசேஷங்களாக இருக்கட்டும், தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே குலதெய்வத்துக்கிட்ட ஒரு முறை சொல்லிவிடுவாங்க. போயிட்டு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க பண்ணிக்கிட்டே வருவாங்க.
ஏன் இந்த குலதெய்வம் வந்து இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது ஏன் அப்படின்னா, நான் தான் சொன்னேன், 10 தலைமுறை 20 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தே கும்பிட்டுட்டு வருவாங்க நம்ம முன்னோர்கள்லாம். அப்போது நான் யாரு அப்படின்னு குலதெய்வத்துக்கு தெரியும். எங்கள் அப்பா யாரு, அவங்க அப்பா யாரு, அவங்க தாத்தா பாட்டி யாரு, அவங்க தாத்தா பாட்டி யாருங்கிறத குலதெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது நம்ம குலதெய்வ வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு அது அனுகூலத்தை பிறப்பிக்கும், அனுகூலத்தை செஞ்சு கொடுக்கும். சரி, இது எதுக்காக? சரி, என்னடா நம்ம கும்பிட்டா எல்லா சாமியும் தானே அனுகூலம் பண்ணும்போது அப்படின்னா, எத்தனை கடவுள்கள் இருந்தாலும், எத்தனை ஆட்கள் இருந்தாலும், எத்தனை விதமான மகான்கள் இருந்தாலும் குலதெய்வம்ங்கிறது தான் மிக மிக ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வம் இல்லை என்றால் குலம் இல்லை. இது குலதெய்வத்தை நீங்கள் சரியாக பார்க்கல வைக்கலன்னா நம்ம குலம் சரியாக இருக்காது. குலம்னா நம்ம குடும்பம், அதை வந்து குலம்னு சொல்கிறது, அதை குலதெய்வம்னு சொல்கிறது. அது வந்து சரியாக இருக்காது அப்படின்றாங்க. இது இந்த குலதெய்வமாகப்பட்டது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரகத்தில் இருக்கும், என்னென்ன பேர்லாம இருக்கும். சாதாரண ஒரு ஊர்லெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பனங்காட்டம்மன்னு ஒன்று இருக்கும். அப்படி ஒரு சாமி இருக்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஒரு ஊரில் பார்த்தோம்னா பேர் சொல்லா சாமின்னே சொல்லுவாங்க. கோயில்னு ஒன்று இருக்கும், ஒரு சின்னதாக பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தா ஒரு ஒரு சொம்பு இல்லை ஒரு கல் இருக்கும், அதை வச்சே கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு ஊரில் ஒன்றுமே இருக்காது, ஒரு ஒரு காலி இடம் இருக்கும், அந்த இடத்துல வச்சு ஒரு பூஜையை போட்டுக்குவாங்க. அங்கே வந்து குலதெய்வமே தெரியாது. குலதெய்வத்துக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க அங்கே, மண் காத்த தெய்வம், மண் காத்த அம்மன் இவ்வளோ இருக்கு, நம்ம கேள்விப்படுறோம். பார்த்தா சாமியோட உருவமே இருக்காது. அங்கே வச்சு எல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து தொடங்குவாங்க. எப்பேற்பட்ட கோட்டீஸ்வரர்களாக இருந்தாலும் குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு முதல்ல ஒரு என்ட்ரி போடணும். இல்லைன்னா அந்த காரியம் ஜெயமாகாது. குடும்பத்தில் ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அது குலதெய்வம் தான். நம்ம குடும்பத்தில் பெரியவங்க. நம்மளுடைய குலத்தை காக்கணும்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப அவசியம். இன்னொன்று, இந்த குலதெய்வ வழிபாட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குலதெய்வம் தெரியுங்க, வெவ்வேறு ஊரில் இருக்குது, நாம் இப்போ அதிகமாக போகிறதில்ல, நம்ம இங்கேருந்தே வேண்டிக்கிறது, எந்த பலனும் கிடையாது. வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்தாகணும். இல்லைன்னா நமக்கு காரிய தடைகள் நிறைய வரும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் நமக்கு என்னென்ன காரியம் செய்யணும், எப்பப்போ செய்யணும், அதை தடை எங்கே வரும். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு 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 2 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு பாவ காரியம் செய்துட்டாங்க நம்ம முன்னோர்கள், குலதெய்வத்துக்கு தெரிஞ்சு வச்சுக்கோம் இது. ஆனால் குலதெய்வ வழிபாடு இப்போ இந்த வாட்டி நீங்கள் ஒரு ஒரு இந்த தலைமுறையில் நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்ய போறீங்க. அப்போது அந்த பாவ காரியம் என்ன பண்ணும்னா இந்த நல்ல காரியத்தை தடுக்கும், தடுத்துரும். ஏன்னா அது அது ஒரு பாவ காரியம். இப்போ குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இது என்ன பண்ணும்னா அந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்னு குலதெய்வத்துக்கு தானே தெரியும். அது எதை சரி பண்ணணுமோ முடிந்த மட்டும் சரி பண்ணும். பாவங்கிறது விடாது நம்மளை. ஆனால் குலதெய்வம் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கும், எப்படியோ நடத்தி கொடுத்துரும். அதனால தான் குலதெய்வம்.
கல்யாணம் தயாரான உடனே பாருங்க, அந்த பொண்ணுக்கு தாலி புடவையெல்லாம் குலதெய்வத்துக்கிட்ட வச்சு வழிபாடு செய்துட்டு கொண்டு வந்து கட்டுற வழக்கங்கள் பழக்கங்கள் இன்னைக்கும் இருக்குது. ராத்திரி நான் விடிஞ்சா கல்யாணம்னா ராத்திரில குலதெய்வத்துக்கு வச்சு படையல் போடுவாங்க. அந்த தாலி புடவையெல்லாம் மாப்பிள்ளையோட துணியெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. இல்லை ஒரேடியாக ஊருக்கே கொண்டு போயிடுறது உண்டு. நீங்கள் பார்க்காதது இல்லை. அதாவது பெரு தெய்வம் சிறு தெய்வங்கள்னு உண்டு. இந்த சிறு தெய்வங்கள் சொல்றதுதான் நம்ம ஊருங்களில் இருக்கக்கூடிய குலதெய்வங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தெய்வங்கள் இருக்கும். நிறைய பேர்ல இருக்குது. அது ஆண் தெய்வம் இருக்கு, பெண் தெய்வம் இருக்கு, அதுல குழந்தை தெய்வம் இருக்கு. இறந்து போய் இப்ப பல குலதெய்வங்கள் வந்து அக்காலத்துல இருந்து அந்த ஊருக்காகவோ அந்த குலத்துக்காக உயிர் விட்டவர்கள் கூட அதுக்கப்புறம் நாளடைவுல அவங்க குலதெய்வமாக மாறி அந்த குலதெய்வ வழிபாடு வந்திருக்கும். சிலதெல்லாம் தெய்வ வழிபாட்டிலேயே வந்திருப்பாங்க. சிறு தெய்வங்கள் தான் நிறைய இடத்துல குலதெய்வம் எதுனா சிறு தெய்வங்கள் தான். அந்த குட்டி குட்டி சாமிகள்லாம் நிறைய இருக்கும், ஊர் சைடில் இருக்கும் பாருங்க. அப்படியெல்லாம் வச்சு வழிபாடு செய்து அதனுடைய பேரருள் பெற்றால்தான் குலதெய்வ அனுகூலம் இருக்கும். இல்லைன்னா அனுகூலம் இருக்காது. குலதெய்வம்ன்ற பற்றி ஒரு 108 விதமாக எழுத்துக்கள் உண்டு, எழுதியிருக்காங்க. குலதெய்வத்தை வணங்குறதுனால் என்னென்ன நன்மைகள், குலதெய்வத்தை வணங்கலைன்னா என்னென்ன கஷ்டங்கள் அப்படிங்கிறது. குலதெய்வத்துடைய வழிபாடு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணால் ஓகே, சில குலதெய்வத்துக்கு பூக்கள் மட்டும்தான் போடணும், மற்ற எதுவும் செய்ய முடியாது. சில குலதெய்வங்களுக்கு வந்து விளக்கேத்தனா போதும். சில குலதெய்வங்களுக்கு ஆடு கெடா வெட்டணும்னு சொல்லுவாங்க, வெட்டிடணும். சில குலதெய்வங்களுக்கு கெடாவை வேண்டி விட்டுடணும். சில குலதெய்வங்களுக்கு வஸ்திரம் மட்டும்தான், அதாவது துணி மட்டும்தான் கொடுக்கணும். இப்படி ரக ரக ரகமான குலதெய்வங்கள் உலகத்தில். அது அந்த வழிமுறைன்னு சொல்லுவாங்க. அந்த வழிமுறையில் வரக்கூடியது. இந்த குலதெய்வ வழிபாடை யாரு சரியா பண்ணலையோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களும் காரிய தடைகளும் வந்துகிட்டே இருக்கும். கேட்டா ஊர்ல இருக்கு அங்க போனோம் அப்படின்னுவாங்க. இதுல இன்னொன்னு ஒண்ணு உண்டு. இல்ல அது குலதெய்வத்துக்கு போனா இப்ப எல்லாரும் மொத்தமா பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து தான் போகணும், இல்லைன்னா அது எல்லாம் பங்காளிங்கெல்லாம் சேரலன்னுவாங்க. அதாவது குலதெய்வத்துக்கு வழிபாடு பெரிய வழிபாடு செய்யணும்னா தான் எல்லாரும் சேரணும். ஆனா நீங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றதுனால எந்த தவறும் கிடையாது. இது பங்காளிகள்லாம் சேர்ந்து தான் போய் கும்பிடணுன்றதெல்லாம் கிடையாது. அது ஏதாவது ஒரு பெரிய விசேஷம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது மாதிரி யோசிக்கலாம். மீதி ஒவ்வொருத்தருக்கும் அந்த குலத்தை சார்ந்த ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வத்துடைய அனுகூலம் உண்டு. நீ ஏன் வரல, உன் தம்பியோட வரல, உன் தம்பியை உன் அண்ணன் அண்ணன் பொண்டாட்டியோட ஏன் நீ வரல, நீ எதுக்கு தனியா வந்த, இப்படிலாம் வந்தா சரியா வராது அப்படிலாம் எந்த குலதெய்வமும் கேட்காது. யாரு போய் நிக்கிறோமோ அவர்களுக்கு அனுகூலம், குலதெய்வ அனுகூலம். கூட்டமா போனாதான் சொந்த பந்தத்தோடு அதெல்லாம் நடக்குமா? இன்றைய அந்த காலத்திலே அது நடக்காது. இந்த காலத்துலலாம் வாய்ப்பே ரொம்ப குறைவு. அந்த 5 தலைக்கட்டு, 2 தலைக்கட்டு, 4 தலைக்கட்டுன்னு அவ்வளோ பேரும் வேணும்னா யார் முடியும்? 2 பேர் ஊருக்கு போயிருப்பாங்க, 2 பேர் இங்கே இருப்பாங்க, 2 பேர் வேலையில போயிருப்பாங்க, 2 பேர் வர முடியாத சூழல் இருக்கும். இப்படி இருக்கும்போது அப்போ குலதெய்வ வழிபாடுக்கு வந்து கூட்டமாக போறதுங்கிறது இன்றைய காலகட்டத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால அவங்கவங்க போய் அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வந்துட்டோம்னா அனுகூலம் கிடைக்கும்.
சரி, இந்த குலதெய்வ வழிபாடால நன்மைகள் என்ன? ஒன்றும் இல்லை. எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு செய்யுங்க. வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தால் ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம வந்து எல்லாம் சொல்லுவோம், இந்த மாதிரி பண்ண போகிறோம். அவங்க வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஆனால் அந்த தகவலை சொல்லிவிடுவோம், இந்த மாதிரி பண்ணுறோம், இந்த மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னு. அதே மாதிரி குலதெய்வத்துக்கு அந்தந்த காரியத்தை போய் ஒரு சொல்லிட்டு வாங்க, போய் ஒரு வழிபாடு செய்துட்டு வந்துருங்க. இல்லையா வருஷ வருஷம் போங்க, குடும்பத்தோடு போயிட்டு நீங்கள் ஒரு அந்த கோயிலுக்குன்னு உண்டான வழிபாடை செய்துட்டு வாங்க. உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சரியாயிடும். ஏதாவது உங்களுடைய வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு கல்யாணம் பண்ண முடியல, எங்கேயா தடங்கள்னா நீங்கள் முதல்ல நீங்கள் போக வேண்டிய ஒரு இடம் எது அப்படின்னா குலதெய்வம் தான். இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுடைய தடையெல்லாம் சரியாக போயிடும். இது தலைமுறை தலைமுறையாக இதை வந்து தொடர்ந்து செய்துட்டு வரணும். நீங்கள் எந்த வழிபாடு நீங்கள் அதாவது ஒன்று சொல்லுவாங்க, குலதெய்வம் நல்லா கேட்டுக்கணும், குலதெய்வம் இஷ்ட தெய்வம். அப்போ பாருங்க, குலதெய்வம் இஷ்ட தெய்வம். இந்த குலதெய்வங்கிறது மாறவே மாறாது. என் குடும்பத்துக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கு பாருங்க, அதுதான். என் பையன் வந்தாலும் அதுதான், என் அத்தை பையன் வந்தாலும் அதுதான், அத்தை பையன் வந்தாலும் அதுதான் கும்பிடணும், வேற எதுவும் கும்பிட முடியாது. இஷ்ட தெய்வம்னா நம்ம பிடித்து எந்த சாமியை வேணாலும் கும்பிடலாம். சிவன் கும்பிடலாம், அம்மன் கும்பிடலாம், முருகர் கும்பிடலாம், விநாயகர் கும்பிடலாம், வேற ஒரு கும்பிடலாம், விஷ்ணு கும்பிடலாம், ஆஞ்சநேயர் கும்பிடலாம், இப்படி ஏகப்பட்ட கடவுளை நீங்க கும்பிட்டுக்கலாம். அது இஷ்ட தெய்வம்னு வேறு. ஆனா குலதெய்வத்துடைய அனுகூல குறைவு இருந்து குலதெய்வத்துக்கிட்ட நமக்கு வக்ரம் இருந்தால் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துடைய அனுகூலமும் கொஞ்சம் குறையும். ஏன்னா பெர்மிஷன் இல்லை அங்க. குலதெய்வத்துடைய அனுகூலம் இல்லைன்னா நாங்க இஷ்ட தெய்வமா இருந்து கூட உனக்கு நாங்க என்ன செய்யறது? முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட ஒரு பெர்மிஷனை வாங்கினு வா, அதுக்கப்புறம் நாங்க வாரி வழங்க தயாரா இருக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு சட்டத்திட்டம், ஒரு ஆன்மீகத்துல இதெல்லாம் ஒரு நியாயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது பெரும் தெய்வங்களாக இருந்தாலும் குலதெய்வத்துக்கு மரியாதை கொடுக்கும், இவ்வளவுதான் விஷயம். ஒரு பெரிய யாகம் பெரிய பூஜை பண்ண போறோம் அப்படின்னா நேராக அந்த சுவாமியை வர வச்சு பண்ணலாமே. சிவனுடைய பூஜை பண்றோம் அப்படின்னா சிவனுக்கு வச்சா வச்சுடலாமே. விஷ்ணுக்கு பெருமாளுக்கு பண்றோம்னா பெருமாளுக்கு ஒரு யாகத்தை பண்ணிட்டு போயிடலாமே. வராதே. குலதெய்வத்துடைய பூஜை செய்த பின்னாடி தான் இவங்க தெய்வங்கள்லாம் உள்ள வருங்கிறது சம்பிரதாயமா இருக்குல்ல. ஒரு பர்மிஷன் கேட்கணும், ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு சொட்டு தண்ணியை விட்டாதான் அந்த பூஜைக்கான பலன் கிடைக்கும், இல்லைன்னா பலனே கிடையாது. அப்புறம் எனக்கு வந்து வீட்டில் இது நடக்கலை, அது நடக்கலை, எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக போச்சு, அது பிரச்சனையாக போச்சு. கேட்டால் ஜோதிடர்கள்ட்ட போனோம்னா அவங்க சொல்கிறாங்க பூர்வ ஜென்மத்தில் பாவம் இருக்குது, இல்லைன்னா அது இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு ஜோதிடரே சொல்லுவாங்க, நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்களான்னு கேட்பாங்க பாருங்க. அதெல்லாம் பிரச்சனையாக இருந்தால் இதெல்லாம் இருக்கும்.
அப்போது நமக்கு அந்த குலதெய்வம் ரொம்ப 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 அவசியம். நம்ம குலத்தை காத்து வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப அவசியம். எனக்கு பணம் கடனாக போச்சு, எனக்கு வேலை போச்சு, இல்லைன்னா எனக்கு வேலையில் பிரச்சனையாக போச்சு, இது எல்லாத்துக்குமே கிரக அமைப்புகள்லாம் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நமக்குள்ளே வந்து செயல்படக்கூடிய ஒரு தெய்வம் எதுனா குலதெய்வம் தான். அப்பேற்பட்ட இந்த குலதெய்வத்தில் இன்னொன்று இருக்குது, குலதெய்வ வக்ரம்னு ஒன்று இருக்குது. குலதெய்வ வக்ரம் பார்த்தா உங்களுக்கு ஜாதகத்திலேயோ இல்லை மற்ற விஷயங்களை இப்போ எங்ககிட்ட வாக்கு கேட்க வர்றவங்க கூட பார்த்தா குலதெய்வ வக்ரம்னு வரும். சரி, குலதெய்வம் வக்ரம்னா என்னது? குலதெய்வம் வக்ரம்னா குலதெய்வம் கோபமாக இருக்குன்னு அர்த்தம் நம்ம மேலே. என்னங்க இது, நான் போன வருஷம் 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 நான் போய் அபிஷேகம் பண்ணிட்டு வரேன், இல்லை ஏதோ அந்த கோயில் வழிபாடு கடை வெட்டுறது, இது மாதிரி ஒரு ஒரு குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு வழிபாடுகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் பண்ணிட்டு தானே வரேன், அப்போ எனக்கு எப்படி வக்ரம் ஆகும் அப்படின்வாங்க. குலதெய்வ வக்ரம்ங்கிறது நீ போயிட்டு போயிட்டு பண்ணிட்டு வர்றதுனால மட்டும் எல்லாம் சரியாயிடாது. குலதெய்வ வக்ரம் எதனால ஏற்படும்னா, நீ வழிபாடு செய்யலைனாலும் குலதெய்வ வக்ரம் ஏற்பட்டுடும். நீ குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருப்போம், அந்த வேண்டுதலை செய்யலைனாலும் குலதெய்வ வக்ரம் வந்துடும். அப்போ நீங்க போயிட்டு வழிபாடு வேற, வேண்டுதல் வேற. வருடா வருடம் போய் என்ன பண்ணணுமோ பண்றதுங்கிறது அது வேண்டுதல், அது வழிபாடு, மன்னிக்கணும், அது வழிபாடு. வேண்டுதல், எனக்கு இந்த விஷயம் நடக்கட்டும், உனக்கு வந்து நான் இதை பண்றேன், ஒரு அபிஷேகம் பண்றேன், இல்லை கோயிலை கட்டுறேன், இல்லை ஒரு சிலையை வாங்கி வைக்கிறேன், இல்லை ஒரு கலசம் பண்ணி வைக்கிறேன், ஒரு திருமாங்கல்யம் போடுறேன், இல்லை ஒரு வஸ்திரம், இது மாதிரி ஒன்று வேண்டுவாங்க, எனக்கு இந்த விஷயம் நடந்தால்னு. ஆனால் ஒரு வேகத்தில் வேண்டிடுவாங்க, அப்புறம் மறந்து போயிடுவாங்க. இது என்ன ஆகும்னா குலதெய்வம் வக்ரமாக மாறும். நீ சொன்ன உனக்கு அந்த காரியம் நடந்துடும், நடந்த உடனே வந்து எனக்கு செய்யலையே அப்படின்னு வக்ரமாக மாறும். அப்படி வக்கரமாக மாறும்போது கோபத்தில் வந்திருக்கும். அப்போ குலதெய்வத்துடைய அனுகூலம் குறைவாக இருக்கும். நம்ம வீட்டில் கூட ஒரு விஷயம் வாங்கி தரணும்னு மனைவி கிட்ட சொல்லிவிட்டோம் அப்படின்னா அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க, நாம தான் வாயை விட்டுருப்போம் சும்மா இல்லாமல். அப்படி வாயை விட்டுட்டு நம்ம அதை செய்யலைன்னும் போது அவங்களுக்கு கோபம் வந்துடும். கேட்கல, நான் கேட்டேன்னா நீ ஏன் வாங்கி தரேன், நீங்கள் ஏன் வாங்கி தரல, இந்த தீபாவளிக்கு வாங்கி தரேன், பொங்கலுக்கு வாங்கி தரேன், நீங்களே செய்யலையே அப்படின்னு ஒரு வரும். அந்த கோபமாகப்பட்டது நம்மக்கிட்ட ஒரு ஒன்றுதலாகவே இருக்க மாட்டாங்க. என்னமோ ஒரு சாதம், என்னமோ ஒரு இது, செஞ்சுட்டேன், இந்த இதை வச்சாச்சு அப்படின்னுவாங்க பாருங்க. இது ஒரு இயற்கையான ஒரு விஷயம், அது நேச்சர். அப்போ கடவுளும் மனிதனை மாதிரி தான். அதனால தான் நம்மளுடைய இந்து கடவுள் எல்லாம் நம்ம மனுஷனை மாதிரியே கணவன் மனைவி குழந்தைகள் சொந்தம் பந்தம் இப்படி இருக்காங்க. நம்மளுடைய குணங்கள் தான் அங்கே, அவங்களுடைய குணங்கள் தான் நமக்கு. அப்போ நீங்கள் இந்த குலதெய்வ வக்ரத்தை சரி பண்ணிவிடுங்க. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன வேண்டணும்னு தெரியல, வேண்டியிருப்போம் போல இருக்குது, ஆனால் ஏதோ மறந்து போயிட்டேன், என்ன பண்ணலாம்னா, எந்த வேண்டுதலாக இருந்தாலும் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை மறந்துட்டீங்கன்னா ஈஸியாக ஒரே ஒரு விஷயம் செய்து அதை சரி பண்ணிடலாம், மறந்துடும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் அபிஷேகம் பண்ணுறேன்னு இருப்பீங்க, மறந்து போயிருப்பீங்க, திருமாங்கல்யம் வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பீங்க, மறந்து போயிருப்பீங்க. இது மாதிரி ஏதோ ஒன்று வேணும். அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரே ஒரு காரியம்தான், ஒரு அது அது ஆண் கடவுளாக இருக்குதோ பெண் கடவுளாக இருந்தாலும் சரி, ஒரு வேஷ்டி ஒரு சட்டை அல்லது வேஷ்டி ஒரு துண்டு, அப்புறம் ஒரு புடவை ஜாக்கெட்டு, இதை எடுத்துங்க. கொஞ்சம் குவாலிட்டியானதாக எடுத்துங்க. ஸோ இதுதானேன்னு சொல்லிட்டுலாம் ஏமாற்றக்கூடாது கடவுளை. அப்போது இது மாதிரி எடுத்துக்கிட்டு குலதெய்வத்துக்கு வச்சு படைங்க. படைச்சிட்டு கோயிலில் விட்டு வெளியில் வந்து யாருக்காவது அதை தானமாக கொடுங்க. அதை தர்மமாக பண்ணிடணும். நாம் கட்டக்கூடாது, கோயில்லையும் வைக்கக்கூடாது. யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு அதை கொடுத்துட்டு வந்துருங்க. இது வஸ்திர தானம். இது வந்து சுவாமிக்கு வஸ்திரத்தை வச்சு கொடுத்துட்டு வந்துருங்க. ஒரு 3லேருந்து 9 பேருக்கு சாப்பாடு கடையிலேருந்து வாங்கி கொடுக்கலாம், வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம், கோயிலே செஞ்சு எடுத்து போய் கொடுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். வஸ்திரமும் சாப்பாடையும் நான் அப்போ வேண்டிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி நான் வந்து ஏதோ வேண்டியிருக்கேன், மறந்துட்டேன் போல இருக்கு, குலதெய்வ வக்ரம்னு ஜோதிடர்களோ இல்லை சுவாமிஜி அவர்களோ சொல்கிறாங்க, எனக்கு தெரியல, அதை நீ இதை ஏற்றுக்கணும், இந்த மாதிரி இந்த வஸ்திரம் வச்சும் இந்த இதை வச்சு ஏற்றுக்கிட்டு எனக்கு நான் எதை வேண்டியிருந்தாலும் அது இதுவான்னு நினச்சி எனக்கு ஏற்றுக்கணும்னு வேண்டிட்டு ஒரு 9 பேருக்கு சாப்பாடு இல்லை ஒரு 3 பேருக்கு சாப்பாடு வஸ்திரத்தை கொடுத்துட்டீங்கன்னா குலதெய்வம் சாந்தி ஆகிடும். வேற வழியே கிடையாது. எனக்கு திருமாங்கல்யம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நீ ஒரு புடவையும் வேட்டியும் 3 பேருக்கு சாப்பாடும் வச்சுட்டு எங்கேயோ கொடுத்துட்டு போறிய, அப்போ நான் எப்படி திருப்தி அடைவேன்னு கேட்கவே கேட்காது. பிறர் திருப்தி அடைய வைத்தால் குலதெய்வம் சாந்தி அடையும். குலதெய்வம் இல்லை, எல்லா கடவுளும் சாந்தி அடையும். எந்த கடவுளும் எனக்கு கொடுத்தா போட்டுக்கலாம் தான், நமக்கும் கடவுளுக்கு வேணும்னா கொடுங்க, நீங்கள் வேணான்னு சொல்லலை. இப்படி செய்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வம் வக்ரம் உங்களை விட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் குலதெய்வம் சாந்தமாயிடும். குலதெய்வம் சாந்தமாயிட்டா அப்புறம் சொல்ல தேவையில்லை, நம்மளுடைய குடும்பங்கள் சீராக போய்கிட்டு இருக்கும். அதனால் குலதெய்வத்துடைய வேண்டுதலை வந்து மதிக்கணும். அதுக்கு தான் முதல் முடி, அதாவது குழந்தை பிறந்த உடனே என்ன ஆகும்னா, குழந்தை பிறக்கும் போது வயிற்றுலேருந்து கருவில் உருவாகிற முடி தான் தலைமுடி, முதல் முடின்னு சொல்லுவாங்க அதை. அந்த முதல் முடியை ஏன் குலதெய்வத்துக்கு கொடுக்குறோம்? நம்ம எங்கேயோ போய் மொட்டை அடிச்சுட்டு வரலாம், வீட்டாண்டே அடிக்கலாமே. முதல் முடி குலதெய்வத்துக்குத்தான் சமர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா இந்த கரு உருவாகுது எங்க இந்த குலத்தோடைய தெய்வம் நான், என்னுடைய வழியில வர்ற நீங்க, இந்த கரு உருவாகி இது வெளியில வருது, எனக்கு என்ன செய்யற? வேற ஒன்றும் கிடையாது, முடியை தான் கொடுக்குறோம். ஏன்னா வளர்ந்துடும். நம்ம கையை வெட்டி கொடுக்கல, காலை வெட்டி கொடுக்கல, முடியை தான் கொடுக்குறோம். அதனால அந்த முடியை வந்து கொடுத்து இந்த குழந்தையும் நீ வந்து தொடர்ந்து இதை காப்பாற்றிட்டு வா. எப்படி எங்கள் முன்னோர்கள் இருந்து என்னை காப்பாற்றிட்டே வந்தியோ அதே மாதிரி என்ன காப்பாற்றினியோ இந்த கரு இந்த குழந்தையும் வந்து ஆணோ பெண்ணோ நீ இதை காப்பாற்றிட்டு வான்னு சொல்லிட்டு அதற்கு காணிக்கையாக இதை கொடுக்கறது ஒரு வழக்கம். இன்னொன்னும் இருக்குது இதில், காணிக்கையாக கொடுக்கறது ஒரு வழக்கம், அறிமுகப்படுத்துகிறோம். இதுதான் ஐடி கார்டு. இதுதான் குழந்தை, நம்மளுடைய குலத்தோடைய, நீ ஒன்னால் நம்மளுடைய குலத்தில் வந்த ஒரு குழந்தை, இதோடைய முடியை உனக்கு தானமாக கொடுத்துட்றோம், இல்லை இதுதான் ஐடி கார்டு, இதான் வச்சுக்கோ, இதுதான் அந்த குழந்தைக்கு உன்னாக்கும் உனக்கு உண்டான தொடர்புகள் அப்படின்னோடனே பதிவு பண்ணிடுறாங்க. ஓகே, இந்த முடியை கொடுத்து அப்படியும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் இதை காப்பாற்றி கொண்டு வர வேண்டியது குலதெய்வத்துடைய, குலதெய்வம் என்ட்ரி போடணும்ல, இத்தனை பேர் எங்கள் குடும்பத்தில் வந்திருக்காங்கன்னு. அதனால தான் முதல் முடியை குலதெய்வத்துக்கு மொட்டை அடிக்கிறது. மொட்டை அடிக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது, முடி எடுக்கிறது.
இப்படி குலதெய்வத்துக்கு காது குத்தும் வைப்பாங்க, மொட்டை அடிப்பாங்க. காது குத்து வச்சாலும் காது குத்துக்கும் வரலாற்று கதைகள்லாம் இருக்குது. ஏன் காது குத்துறாங்க, ஏன் குலதெய்வத்துக்கு குத்தணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருக்குதுன்னா சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ போடுறேன். காது குத்தோடைய தன்மைகள் என்ன, ஏன் மாமா மடியில் வச்சு குத்தணும், அதை ஏன் குலதெய்வ கோயிலில் வச்சு குத்தணும், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ வீடியோ பார்ப்போம். விருப்பப்பட்டால் நீங்கள் கேட்டு பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போது முதல் முடியை நம்ம வந்து குலதெய்வத்துக்கு கொடுத்துருவோம். கல்யாணம் ஆனதுமே முதல்ல பெண்ணியம் மாப்பிளையும் குலதெய்வ கோயிலுக்குத்தான் கூட்டின்னு போகணும். நீங்கள் நம்ம வேண்டின்னு பல கோயிலில் வேண்டிக்குவாங்க, நான் கல்யாணம் ஆனதான் அங்கே கூட்டின்னு வரேன், இங்கே கூட்டின்னு வரேன், அங்கே அப்படின்னா அதெல்லாம் அவசியமே இல்லை, பெரும் பலன் கிடையாது. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது. திருமணம் முடிந்த உடனே குலதெய்வத்துக்கு கூட்டின்னு போவாங்க. குலதெய்வத்துக்கிட்ட போய் ஒப்படைச்சிடணும் பொண்ணிய மாப்பிள்ளையும். நம்ம வீட்டு பையனு கல்யாணம்னா இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வந்துவிட்டா, எது வெளியிலேருந்து ஒரு பொண்ணு எடுத்திருப்போம், நம்ம குடும்பத்துக்கு வந்தாச்சு, இனிமே இது உங்க குலதெய்வத்தில் வந்த பொண்ணு தான், இது நல்லபடியாக வாழ்க்கை நடத்தணும், அடுத்தடுத்த வாரிசுகள் இருந்துகிட்டே இருக்கணும். இதுதான் விஷயம் நமக்கு. அடுத்தடுத்த வாரிசுகள், ஆணோ பெண்ணோ வாரிசுகள், அதாவது குழந்தை பாக்கியம் இருந்துகிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு வழியில குழந்தைகள் வந்துகிட்டு இருக்கணும் அந்த குடும்பத்துக்கு அப்படின்னு அங்க கொண்டு போய் விட்டு அங்க வழிபாடுகளை செய்த பின்னாடி தான் நீங்க மற்ற தெய்வங்களெல்லாம் பார்க்கணும். நம்ம என்ன பண்றோம், குலதெய்வத்தை மதிக்கிறதே கிடையாது. எப்படி வீட்டில் ஒரு பெரியவர்கள் இருந்தால் அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருந்தால் அவங்கள மதிக்கிறது இல்லையோ, அதே மாதிரி குலதெய்வத்தை மதிக்கிறது இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும் தெய்வங்கள் என்ன, பணத்தை அள்ளி கொடுக்குது இல்லை, பணத்தை அள்ளி கொடுக்குற தெய்வம்னு இருக்கிறதுனாலையும் இப்படின்றதுனால நான் தெய்வ வழிபாட்டில் இருக்கிற ஆள் தான், தெய்வங்களை வச்சு தான் நம்மளே நடத்துகிறோம்னாலும் குலதெய்வத்தை மீறி தெய்வத்துக்கும் பெரும் பலன் இல்லை. ஆனால் இருக்கு, ஒரு சில தெய்வங்களுக்கு இருக்கு, அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். அதனால குலதெய்வத்தை முடிச்சுட்டு தான் நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள்கிட்டலாம் கொண்டு போய் காட்டணும் பொண்ணு மாப்பிள்ளைய. அதுக்கு தான் திருமாங்கல்யம் வந்து கயரில் கட்டுறது. இந்த ஒரு கயிறு, புது கயிறு மாதிரி கட்டுவாங்க, நூல் நூலாக இருக்கும். முகூர்த்த கயிறுன்னு சொல்லுவாங்க, முகூர்த்த தாலி கயிறுன்னு சொல்லுவாங்க. அதை ஏன் இருக்கு கட்டும் போதே நம்ம நார்மலாக இருக்கிற இதுலேயே கட்டிக்கலாமே, ஏன் இதில் கட்டுறாங்க? புது மாப்பிள்ளை புது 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 மாப்பிள்ளை புது பொண்ணு கல்யாணம் ஆனால் புதுசு, அன்னைக்கே போய் நம்ம தெய்வங்களை சந்திக்க. இதுதான் கதை, எங்கேயோ இருந்து எங்கேயோ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். போட்டோம். இது தேவைன்னாலும் எதுக்காக அப்படி பண்ணுறாங்க, ஏன் 3 மாத காலத்துக்கு அந்த கயிறோடு இருக்கிறாங்க, அந்த நூல் கயிறில் அப்படிங்கிறத நம்ம ஒரு வீடியோ விருப்பப்பட்டால் கமெண்ட்ல கொடுங்க, நான் விருப்பப்பட்டால் பேசுகிறேன் உங்களுக்காக. அப்போ குலதெய்வ கோயிலில் தான் கொண்டு போய் முதல்ல இவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும். முதல் கற்பூர தீபாராதனையோ என்ன வழிபாடோ பெண்ணும் மாப்பிள்ளையும் அங்கே தான் செய்யணும். குடும்பத்துக்குள்ள ஒரு பொண்ணு வந்தாச்சுன்னா அந்த பொண்ணை கொண்டு போய் காட்டிட்டு வந்துடணும், என்ட்ரி போட்டுடணும். எங்கள் வீட்டுக்கு இன்னொரு ஆள் வந்துட்டாங்க, இவங்க 2 பேரும் இனி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ட்ரி போடணும். யார் போடுறா?
யாரும் போடுறது கிடையாது. அப்புறம் இது சரியில்லை, ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு, புத்திர பாக்கியத்தில் குறைபாடு, அப்புறம் மனசு ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, சும்மா சண்டையை போட்டுன்னு இருக்கிறாங்க, ஒரு சுபகாரியங்களாம் நடக்கலைன்னா எப்படி நடக்கும்? தெய்வ வழிபாடு அவசியம். அந்த தெய்வ வழிபாட்டில் குலதெய்வ வழிபாடு அவசியம். இதெல்லாம் நமக்கு ரொம்ப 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 அவசியம். நான் சொல்லுவேன், தர்மம், அதாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவாய். அப்போ அதன் அடிப்படையில் நீங்க குலதெய்வத்துக்கு ஒரு வஸ்திரத்தை வச்சு கொடுத்தாலும், ஒரு 3 பேருக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தாலும் குலதெய்வம் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுமா பண்ணாதா? கோபத்தை தணிச்சிருமா தனியாதா? தணிஞ்சிரும். உடனே உங்களுக்கு அனுகூலத்தையும் பண்ணிடும். அதனால குலதெய்வ வழிபாடை பிரதான வழிபாடாக வச்சுக்கிங்க. குலதெய்வத்தை முக்கியத்துவம் எடுத்துங்க. இன்னும் நீங்க குலதெய்வம் ரொம்ப தூரத்தில் இருக்குங்க, அடிக்கடி போக முடியல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ வேணும்னா பேசித்தரேன். இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் அடிக்கடி நிறைய பேர் கேட்பாங்க, எங்களுக்கு குலதெய்வமே தெரியல சுவாமிஜி, எங்க முன்னோர்கள் எதை வழிபாடு செஞ்சாங்க, எங்க வழிபாடு செஞ்சாங்கன்னு எங்க மாமியாரும் சொல்லலை, எங்க மாமனாரும் சொல்லலை, அவங்க இப்போ இவங்க மூத்தார் இருக்கிறாரு, மூத்தாருடைய வீட்டில் கேட்டாலும் சொல்லலை அப்படின்னு கேட்குறவங்க என்கிட்ட நிறைய பேர். அப்போ குலதெய்வம் தெரியலன்னா எதை வழிபடுறது? தெரியாத குலதெய்வத்தை என்னென்னு குலதெய்வம் குலதெய்வம் கும்பிட முடியுமா? அப்போ ஏதாவது ஒரு பேர் இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் தானே கும்பிட முடியும். அப்படின்னா அதற்கும் வழி இருக்கு. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல கொடுங்க. குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு, குலதெய்வமே எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எதை எப்படி வழிபாடு செய்யணும், யாரை வழிபாடு செய்யணும், எதை மாதிரி செய்தால் உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகூலம் கிடைச்சிடும் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு சம்பிரதாய கதை இருக்கு. அதை பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு டவுட்டே இல்லை, இதுதான் வேத வாக்குன்னு இறங்கி பண்ணுங்க. நீங்க எப்போ குலதெய்வம், நான் சொல்லக்கூடிய குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு தான், தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. உடனே கட்சி மாறுற மாதிரி மாறி போயிடக்கூடாது. எனக்கு தெரியலங்கிறவங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேசுகிறேன் பாருங்க. இந்த தெய்வத்தை இந்த முறையில இப்படி வணங்கினால் குலதெய்வத்துடைய அனுகூலம் நேரடியாக உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுக்கு அதுல மாற்றமே தெரியும். உங்களுக்கு உங்க குடும்பத்துல மாற்றம் தெரியும் பாருங்க. அது வழிபாடு ஆரம்பிச்சதுமே தெரிஞ்சிடும். ஏன்னா ஒரு கனெக்டிங் கிடைச்சிடுது இல்லை. அதனால இந்த குலதெய்வத்தை வழிபாடை முக்கியமாக எடுத்துங்க. குலதெய்வத்தை மிஞ்சி உலகத்தில் எந்த தெய்வமும் கிடையாதுங்கிறத முடிவு செய்துக்குங்க. நம்மளுடைய முன்னோர்களை விட பவர் சக்தி வாய்ந்தது குலதெய்வம். நாம இன்னைக்கு வணங்கக்கூடிய எல்லா பெருந்தெய்வங்களுக்கும் மேலே உள்ளதுதான் குலதெய்வம். அதுக்கெல்லாம் மேலே நம்ம வணங்கக்கூடிய எல்லா தெய்வத்துக்கும், ஏன்னா இது குலத்துக்கு உண்டானது, அது பொதுவான கடவுள்கள், அவங்க ஏற்படுத்தினவர்கள் தான் இவர்கள். இவங்க இல்லாம நீங்க போய் கும்பிடுறதுனால பலன் கிடையாது. எப்படி வீட்டில் ஒரு பெரியவர்கள் இருந்து அந்த பெரியவருக்கு தேவையான சாப்பாடோ மருந்தோ வசதி செய்யாமல் நீங்க போய் ஒரு கோயில்ல சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடையாது. 100 பேருக்கு அங்க போய் சாப்பாடு போடுங்க, ஒரு பெரிய கோயில்ல. ஆனால் வீட்டில் இருக்க ஒரு பெரியவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடோ அல்லது அவங்களுக்கு தேவையான உதவி, அதாவது மருந்து மாத்திரையை கொடுக்காம நேரத்துக்கு கொடுக்காம இந்த நேரத்தில் போய் நீங்கள் ஒரு இடத்துல கோயிலில் 100 பேருக்கு சாப்பாடு போட்டாலும் ஏர்வை ஆகாது, அதுக்கு பலன் கிடையாது. பசியாறுவாங்க, ஏழைகள் பசியாறுவாங்க. இப்போ புண்ணிய பலன் கிடைக்கவே கிடைக்காது, 1% கூட வாய்ப்பு இல்லை. ஐயோ 1000 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்கப்பா, என்ன பலன்? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரியவங்களுடைய பசியையோ அல்லது அவங்களுடைய மருந்து மாத்திரையை தேவையான நேரத்தை விட்டுட்டு நீங்கள் போய் செய்தனால என்ன பலன் கிடைக்கும்? புண்ணியங்கள் கிடைக்காது. பசி ஆறுவாங்க, ஒரு 1000 ஜனம் பசி ஆறும். ஆனால் புண்ணியத்துக்கு வழியே கிடையாது, உனக்கு ரிஜெக்ட். அதே மாதிரி தான் குலதெய்வத்தை நீங்கள் ஒழுங்கான முறையில் வழிபாடு செய்யாமல், குலதெய்வ வழிபாடே செய்யாமல் எந்த பெருந்தெய்வங்களுக்கு வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு பெரும் பலன் கிடையாது. அதனால் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இது சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நான் வீடியோவை கமெண்ட்டில் கொடுங்க, நான் வீடியோ பேசுகிறேன். குலதெய்வம் தெரியலங்கிறவங்களும் போடுங்க, நான் உங்களுக்கு எந்த குலதெய்வத்தை எந்த சுவாமியை வணங்கினால் குலதெய்வ அனுகூலம் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். உங்கள் எல்லாருக்கும் சகல அனுகிரகமும் அனைத்து விஷயங்கள், அதாவது உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறதுக்காக ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதமும் உங்க எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.